வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுதல் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இப்போ வேலைக்காரர்கள், வேலை வாங்குபவர்கள்னு சொன்னேன். அதாவது எனக்கு சுப்பீரியர்ஸு, நான் அவங்ககிட்ட வேலை செய்கிறேன், அவங்க என்கிட்ட வேலை வாங்குறாங்க. முதலாளி, தொழிலாளி. முதலாளி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான் இல்லையா, வேலை கொடுக்குறான் இல்லையா, அவன்கிட்ட வேலை செய்கிறவன் என்ன எதிர்பார்க்குறான்? இந்த வேலை செய்கிறான் இல்லையா, அவன் வந்து எனக்காக வேலை செய்கிறான், எனக்காக உழைக்கிறான், எனக்காக கஷ்டப்படுறான். அவன் வந்து என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறான்? இதை வந்து நான் ஒழுங்காக செஞ்சேன்னா அப்போ இந்த உறவு முறையில் சிக்கலே வராது. நீங்கள் அதை தான் நல்லா பார்க்கலாம். சில பேர் எம்ப்ளாயி எம்ப்ளாயர் ரிலேஷன்ஷிப்பு அவ்வளோ உன்னதமாக 30 வருஷம் 40 வருஷமாக டிரைவராக இருப்பார். ஏன் அதுக்குள்ளே அவருக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் வந்து எல்லாம் இல்லையா? அவர்கிட்ட குமாஸ்தாவாக இருப்பார். ஏன் அவர் நல்லா வச்சு இல்லையா? நல்லா வச்சிருக்கிறதுனால தானே அவர் இருக்கிறாரு. அவர் இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நல்லா வச்சிருக்கிறாருன்னு தானே அர்த்தம். இது எப்படி அவங்ககிட்ட மட்டும் சாத்தியப்படுது? சில பேர்கிட்ட எம்ப்ளாயீஸ் மாறுறதே இல்லை. அதாவது எம்ப்ளாயர் அப்படின்றவங்க, முதலாளின்றவங்க என்ன தொழிலாளிகிட்ட கொடுக்கணும் ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த எதிர்பார்ப்பை நாம் புரிஞ்சிருக்கணும், அவங்களுடைய மனசை புரிஞ்சிருக்கணும். என்ன எதிர்பார்ப்பு? எனக்கு இந்த நிறுவனம், இந்த ஸ்தாபனம், இந்த நிர்வகிக்கும் ஒரு அமைப்பு, இந்த நிர்வாக அமைப்பு என்னுடைய அனைத்து தேவைகளையும் பொருளாதார ரீதியாக பாதுகாக்கும்ன்ற உணர்வை ஏற்படுத்தும். இதைத்தான் அவன் எதிர்பார்க்குறான். அந்த கம்பெனியில் வேலைக்கு போனோன்னா எல்லாத்தையும் கவனிச்சிக்கிறாங்கப்பா, வீடு கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, படிப்புக்கு உதவி பண்ணுறாங்க, உடம்பு சரியில்லைன்னா வைத்தியம் பண்ணுறாங்க. அதாவது எனக்கு எதுவுமே இருக்குது, எதுவுமே இல்லை, இந்த ரெண்டு உணர்வு தான். இந்த எதுவுமே இருக்குதுன்ற உணர்வை இந்த எம்ப்ளாயி ஏற்படுத்திட்டான்னா அவன் எனக்காக உழைக்க தயாராகிறான். அதனால் நான் யாரையாவது வேலைக்கு வச்சுக்கும் போது, யாரையாவது வேலைக்கு அமர்த்தும் போது இந்த முதலாளி வந்து தொழிலாளி என்ன எதிர்பார்க்கிறான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அவன் வேற ஒன்றும் எதிர்பார்க்கல, அவனை முழுமையாக நீங்கள் பாதுகாப்பீங்க. அவனுக்கு ஒரு கஷ்டம்னா நீங்கள் வந்து நிற்பீங்க, அவனுக்கு ஒரு சங்கடம்னா தீர்த்து வைப்பீங்க, அவனுக்கு ஏதாவது ஒரு பொருளாதார இழப்பு வந்துச்சுன்னா இங்கே ஈடு கட்டுவீங்க.
இதைத்தான் அவன் எதிர்பார்க்குறான். இது எல்லாம் இருக்கும்போது அவனுக்கு பாதுகாப்பு உணர்வு அருமையாக இருக்குது. இதையத்தான் முதலாளியும் அவன்கிட்ட எதிர்பார்க்குறான். இவனை நம்பி நான் ஒப்படைக்கும் போது நான் பாதுகாப்பாக இருப்பேன், அதே மாதிரி அவன் இவனை நம்பி உழைக்கும் போது எனக்கு பாதுகாப்பாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு அற்புதமாக இந்த இன்ட்ராக்ஷன் போயிட்டு இருக்குது. இதை வந்து புரிஞ்சிக்கணும். நான் வேலைக்கு வைக்கும்போது அந்த பொண்ணையோ அந்த பையனையோ அல்லது அந்த நபர்களையோ அவர்களுடைய தேவைகள் பொருளாதார ரீதியாக, உணர்வு ரீதியாக அல்ல, அறிவு ரீதியாக அல்ல, பொருளாதார ரீதியாக நிச்சயமாக பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நான் ஏற்படுத்திட்டேன். ஏன்னா அதுதான் அவனுடைய எதிர்பார்ப்பு. இதை வந்து வேலைக்கு வைக்கிறவங்கெல்லாம் புரிஞ்சிக்கணும். அந்த பொண்ணுக்கு தேவையான எல்லாத்தையும் வீட்டில் செய்கிறேன், அந்த பொண்ணுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வைப்பேன், நாளைக்கு அந்த பொண்ணுக்கு ஏதாவது தேவைன்னா கொடுப்பேன், அந்த பையனுக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்கிறேன், அந்த குடும்பத்துக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறேன். இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திட்டமிட்டு அந்த நபரையோ அந்த நபர்களையோ வேலைக்கு அமர்த்தும் போது அங்கே சிக்கலே வராது. ஏனென்றால் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படுகின்றன. எனக்காக அவன் உழைக்கிறான், அவன் பையன் சைக்கிள் வேணும்னு கேட்குறான், வாங்கி கொடுக்குறான். அவன் வந்து படிப்புன்னு சொல்கிறான், வாங்கி கொடுக்குறான். அதுக்கு மேலே சாரி ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறான், வாங்கி கொடுக்குறான். இதையெல்லாம் செய்வான்ற எண்ணம் வந்த பிறகு அவன் எப்படி உங்களுக்கு உண்மை இல்லாமல் இருக்க முடியும்? இதெல்லாம் அவன் எதிர்பார்க்கிறது இயல்பு. இந்த எதிர்பார்ப்பை நான் பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்ற அளவு நான் தயாரிப்போடு இருந்துட்டேன்னா அந்த உறவு முறை கட்டிப்பட்டு போகும். இந்த உறவு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அம்மா, அப்பா, பையன், கணவன், மனைவி, குழந்தைகள் தாண்டி இதுவும் சேருது. ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல வகையில் ஒரு உதவிக்கு ஆள் இல்லைன்னா அந்த குடும்பமே அமைதி இழந்து போயிடுது. ஒரு நல்ல பொறுப்பான ஆள் இருந்துச்சுன்னா அந்த குடும்பமே நல்லா இருக்குது. இதை வந்து ஒழுங்காக நம்ம பூர்த்தி பண்ணணும். அவர்கள் வந்து நம்மகிட்ட வேலைக்கு வந்திருக்கிறாங்க, அவர்கள் வந்து நம்மகிட்ட வேலை செய்ய வந்திருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுடைய பொருளாதார பாதுகாப்பை நீங்கள் அரசாங்கமே பாருங்க, எந்த அரசாங்கம் வந்து நல்ல பொருளாதார பாதுகாப்பை கொடுக்குதோ, எந்த நிறுவனம் வந்து நல்ல பொருளாதார பாதுகாப்பை கொடுக்குதோ அந்த நிறுவனத்தினுடைய டேர்ன் ஓவர் வித்தியாசமாக இருக்கும். காரணம் என்னன்னா, அந்த பொருளாதார பாதுகாப்பு உணர்வை நமது ஊழியர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, வேலைக்காரர்களுக்கு ஏற்படுத்திட்டோம்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யப்பட்டுடுது. பூர்த்தி செஞ்ச பிறகு அவன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நன்றியுடையவனாக இருப்பான், உண்மையுடையவனாக இருப்பான். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு வாழ்றதுன்னா வேலைக்காரங்களுடைய மனசை புரிஞ்சிக்கணும், நண்பருடைய மனசை புரிஞ்சிக்கணும், வீட்டில் அவங்களுடைய மனசை புரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வகையிலையும் மனசை புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா உறவு முறைகள் கெட்டிப்பட்டு போவதிலையோ உறவு முறைகள் சீராக அமைதியிலையோ சங்கடமே கிடையாது. இந்த உறவு முறையும் நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது இவர்கள் எதிர்பார்ப்பது தொழிலாளிகள், வேலைக்காரர்கள் அல்லது ஊழியர்கள், இவர்கள் எதிர்பார்ப்பது என்னன்றதை இந்த நிறுவனமும் நிர்வாகத்தினரும் அல்லது ஒவ்வொரு அமைப்புமே புரிஞ்சு வச்சிருக்கணும். என்ன புரிஞ்சு வச்சுக்கணும்? எக்காலத்திலும் அவர்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு கொடுக்கப்படும், இந்த எதிர்பார்ப்பை அவன் எதிர்பார்க்கிறான் அப்படின்ற உணர்வை ஏற்படுத்திட்டீங்கன்னா அந்த நிறுவனமும் சரி, அந்த வீடும் சரி, அந்த அமைப்பும் சரி, அந்த ஒரு நிர்வாகமும் சரி, அவ்வளவு அற்புதமாக அமையும். இதைத்தான் எம்ப்ளாயர் வந்து புரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது இன்னைக்கு வந்து மிஷினையே நாம் புரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த மிஷின் என்ன நினைக்குது, அந்த மிஷின் வந்து எவ்வளவு எதிர்பார்க்குது அப்படின்னும் போது மனுஷனை நம்ம நிச்சயம் புரிஞ்சு வச்சிருக்கணும். மனுஷனை புரிஞ்சு வச்சுக்கிறதுனா என்ன புரிஞ்சு வச்சிருக்கணும்? மனுஷனுடைய மனசை புரிஞ்சு வச்சிருக்கணும். வேலை செய்கிறவனுக்கும் மனசு இருக்குது, வேலை வாங்குறவனுக்கும் மனசு இருக்குது, வேலை கொடுக்குறவனுக்கும் மனசு இருக்குது, வேலையை எடுத்துக்கிறவனுக்கும் மனசு இருக்குது. இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்களே பாருங்க, ஒரு 10க்கு ஒரு கார்பெண்டர் வச்சு ஒரு வேலை செய்கிறீங்க, திடீர்னு அவனுக்கு என்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணுவார் அப்படின்னு இருக்கும்போது அவன் நல்லா உழைக்கிறான். இவர் தருவாரோ தரமாட்டாரோ அப்போ மோசமாக உழைக்கிறான். என்ன வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? இப்படி தானே உரையாடல் நடக்குது. எதுக்கு காரணம் என்ன? அந்த எதிர்பார்ப்பில் நாம் குறைஞ்சி போயிடுறோம். சரி, ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனசு இருக்குது, அந்த மனசுல சில எதிர்பார்ப்புகள் இருக்குது, அந்த எதிர்பார்ப்பு தேவை நிமித்தம் அமையுது. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படுத்தும் போது அந்த உறவு முறை நிச்சயமாக கெட்டிப்பட்டே போகும். இந்த மாதிரி மனதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்தினோம்னா எந்த விதமான சங்கடங்களும் எந்த விதமான வில்லங்கங்களும் எதுவுமே உறவு முறையில் ஏற்படாது. எனவே ஒவ்வொருத்தருடைய உறவு முறையும் கட்டிப்பட்டு போக, நிலைப்படுத்தப்பட, உறுதிப்படுத்தப்பட, திருப்பி திருப்பி இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். அதாவது ரிலேஷன்ஷிப் வந்து இனிஷியேட் பண்ணுறது எந்த விதத்துலையும் கஷ்டம் கிடையாது. உறவு முறையை ஆரம்பிக்கிறதுல கஷ்டமே கிடையாது. உறவு முறையை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு பாருங்க, உறுதிப்படுத்துதல், நிலைப்படுத்துதல், அது வந்து மிக மிக பெரிய விஷயம். இப்போ நான் வந்து 100 ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறது இல்லை, நல்லபடியாக 2 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு நிரந்தரமாக இருக்கேன் பாருங்க, அதுதான் கடினம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா இந்த மனதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது தான். எதிர்பார்ப்புகளை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறதுனால தான் எதிர்பார்ப்புகளை நாம் கொடுக்க முடியறதில்ல. எதிர்பார்ப்பை கொடுக்க முடியாமல் போகிறதுனால திருப்தி ஏற்படுறதில்ல. திருப்தி ஏற்படாதனால விரக்தி, ஏமாற்றம், இது ஆத்திரத்தையும் அழிவையும் உண்டு பண்ணிடும். இதை புரிஞ்சிக்கிறதுக்கு தான் மனதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட்டோம்னா எந்த விதத்திலையும் உறவு முறைகள் பாதிப்புக்குள்ளாகவே ஆகாது. அதனால் இந்த தொழிலாளர் முதலாளி உறவுகளிலேயே மிக மிக முக்கியமானது தொழிலாளி எதிர்பார்க்கிறது பொருளாதார பாதுகாப்பு நிரந்தரமாக இருக்கின்ற உணர்வு தான் அவன் எதிர்பார்க்குறான். அதை பூர்த்தி செஞ்சிட்டோம்னா, அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை மிகவும் அமைதியாகவும் உன்னதமாகவும் இருக்கும் என்பது உறுதியாகும்.